அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் சனி பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த விஷயங்கள்ல அதீத மாற்றம் ஏற்பட போகிறது, பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகின்றன, இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக சனி பகவான் இருக்கிறாருங்க. அவர் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் விரயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்தாலும் பல்வேறு விதமான சிரமங்கள், பாதிப்புகள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஜனவரி மாதத்திலிருந்து ஜென்ம ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகி வக்ரகதியில் அதிசார சனி பயிற்சியாக மீண்டும் மகர ராசியில் அமர்ந்து பின்னர் தற்போது இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. விரயஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு டிசம்பர் மாதத்திலிருந்து ஜென்ம ராசியில் ஒன்றரை ஆண்டுகள் அமரப் போகிறாருங்க. அப்படி அமரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டினை கொண்டவராக இருந்தாலும் கூட சனி பகவான் நீதி தவறாத நியாயஸ்தராக இருக்கிறாருங்க. நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் தீமை தருவதாக இருந்தாலும் கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் ஜென்மராசியில் அமரக்கூடிய சனியின் அமைப்பை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமும் சூழ்நிலையும் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல நீண்ட நாட்களாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு சனி திசை நடைபெற்று கொண்டிருந்தால் சுக்கிர புக்தியோ புதன் புக்தியோ அல்லது குரு புக்தியோ நடந்தால் மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் சூரியன், சந்திரன், செவ்வாய் புக்திகள் நடைபெறும் போது சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு புதையல் கிடைக்கப் போகிறது என்றால் அந்த புதையலுக்காக ஒரு நபர் அதை எடுப்பதற்காக தோண்ட முயற்சி செய்கிறார். ஒரு நாள் தோண்டுகிறார், இரண்டு நாள் தோண்டுகிறார், அப்படியே ஒரு சில வாரங்கள் கடந்து விடுகின்றன, ஒரு சில மாதங்கள் கடந்து விடுகின்றன. அவருடைய புதையல் எடுக்கும் அந்த இலக்கிலிருந்து பின்வாங்கவில்லை, மீண்டும் அவர் முயற்சி செய்கிறார். அப்படியே சில வருடங்கள் கடந்து விடுகின்றன. சில வருடங்கள் கடந்ததற்கு பிறகு அவர் நினைத்த அந்த புதையலை எடுக்கிறாருங்க. அப்படி எடுக்கும் போது எப்படி அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்குமோ அதே போன்றுதான் இந்த தருணத்தில் ஏழரை சனியில் முதல் மூன்று ஆண்டுகளை கடந்த கும்பராசிக்காரர்களுக்கு மீண்டும் ஜென்ம ராசியில் வந்து அமரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வையும் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அவருடைய சகாயஸ்தான பார்வை மூன்றாம் பார்வையாக தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தை சகாய பார்வையால் பார்ப்பதால் அனைத்து விதமான தொழில் ரீதியான பணிகளில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் விழுகிறதுங்க. எண்ணிய காரியங்களை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஏழாம் பார்வையானது ஆறாம் இடத்தில் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்ப்புகள், ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்ற அனைத்துமே குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அவருடைய இந்த தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. மேலும் தொழில் ஸ்தான பார்வை மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் விடுகிறதுங்க. பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பது முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜென்மராசியில் அமர்ந்ததற்கு பிறகு நான்கு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கும் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு விதமான பாதிப்புகளும் சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானால் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே பல சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பணப்புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் மீது அளவற்ற அன்பு கொண்டிருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். அவர் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் டிசம்பர் மாதத்திலிருந்து அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. சனி பகவானின் அமைப்பு காரணமாக விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகம் கூட கிடைக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்தி முடிக்கலாங்க. இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்தாலும் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட விஷயங்கள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணம் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கற்பனையான கவலைகள் அனைத்தையும் தவிர்த்து விடுங்க. கற்பனையான கவலைகள் தான் ஏமாற்றத்தை கொடுக்குமே தவிர உங்களுடைய முயற்சியும் நல்ல பலனும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள் இருந்தாலும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட உத்தியோக ரீதியான நன்மைகள் கிடைக்கும். புதிய சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக போட்டிகள் பொறாமைகள் அதிகரித்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து நல்ல ஒரு வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். பல்வேறு விதமான சிரமங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் எளிமையாக சமாளித்து சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. மேலும் கலைத்துறை அரசியல் துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான பணிகளில் தொய்வையும் பின்னடைவையும் சந்தித்து வந்த நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை போன்ற பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான தடைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விஷயங்கள்ல காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்வதால் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் இருந்தால் மட்டும்தான் நன்மை கிடைக்கும் என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். காதல் திருமணம் செய்தல் உள்ளிட்ட விஷயங்கள்ல சில பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.